வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளோட பத்து அறிகுறிகள்ங்க. தெய்வ சக்தி தான் எல்லாரோட வீட்டில் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆரம்ப நிலையிலே இது மாதிரி ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம சரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதிர்மறை சக்திகள், அதாவது கண்ணீரையும் கஷ்டத்தையும் கவலையையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஒரு சில பலி பாவங்களையும் கொடுக்கிற அந்த எதிர்மறை சக்திகளோட பத்து அறிகுறிகள். முதல் அறிகுறிகள் என்ன அப்படின்னா, வீட்டில் தெரிகிற துர்நாற்றம். துர்நாற்றம் வீடு நிறக்க அப்பப்ப ஒரு மாதிரியான துர்நாற்றம் இருந்துச்சு அப்படின்னா எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் அங்கே இருக்கும். அப்போ அந்த துர்நாற்றத்தை நாம் சரி பண்ண உடனே நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் செய்யணும். சரி, ஒன்று. இரண்டாவது, வீட்டில் இந்த முடி சீவுறது, அதாவது இந்த முடி முடி இறக்குறது, இந்த பேன் பார்க்கிறது, அதே சமயம் இந்த வீட்டில் தன்னுடைய உடம்புல இருக்கிற அழுக்கை தேய்ச்சி வீட்டில் போடுறது, இந்த துவைச்ச அழுக்கு துணிகளை அந்த நடு எல்லா இடங்கள்லையும் பரப்புறது, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களும் எதிர்மறை சக்திகள் உருவாக காரணமாக இருக்கும். இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்தாலும் அந்த எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு அறிகுறிகள் தான். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, ஒரு தாம்பத்திய உறவுல ஈடுபடும் போது அந்த அந்த ஒரு சுத்தம் இல்லாம, அந்த கட்டுக்கோப்பா இல்லாம, தெய்வம் இருக்கு, தெய்வ சக்தி இருக்கிற இடம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம, அந்த அது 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 போன போக்குல அந்த சுத்தபத்தம் இல்லாம இருக்கிறது மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டுல அதிகமான கவுச்சி புழக்கம், இறைச்சிகள் புழக்கம். வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லது மாசத்துல ஒரு சில நாட்கள் தான் தெரியாது, எந்த நேரமும் அந்த கவுச்சியோ வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறது, அந்த கவுச்சியோட நாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, அதிகமாக அசைவங்களை எடுத்துக்கிட்டே இருக்கிறது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டை சுற்றி ஏற்படும் ஒரு சில உயிர் பலிகள். எது மாதிரி ஒளி, நாம வளர்க்குற ஒரு சில ஆடு மாடு கோழியாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு சில சின்ன சின்ன உயிரினங்களோட பலி கண் முன்னாடியே அந்த இடத்துல நமக்கே தெரியும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியும். இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, அசரீத வாக்கு, சவணம், தெய்வத்தோட அந்த நிலை எதுவுமே உணர முடியாம, சவணம் சொல்லாது, அசரீத வாக்கு கேட்காது, அதே சமயம் ஒரு சில தெய்வ சக்திகளோட அந்த சத்தம் ஓசை எதுவுமே கேட்காது. இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, தான் வீட்டை நோக்கி யார் வந்தாலும் தான் வீட்டில் இருக்கிற அந்த பார்வை திஷ்டி இருக்குல்ல, அந்த பார்வை திஷ்டி அதிகமாக அந்த இடத்துல உருவாகிக்கிட்டே இருக்கும். இப்போ எந்த இடத்துல எதிர்மறை சக்திகள் இருக்கோ அந்த இடத்துல அதிகமான பார்வை திஷ்டி, ஒருத்தவங்க வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு என்ன இப்படி இருக்காங்க, இது என்ன இவ்வளவுதான் இருக்காங்கன்னு ஒரு சில ஒரு சில நினைப்பு நினைக்கும் போதே அந்த இடத்துல பார்வை திஷ்டி வந்து அந்த எதிர்மறை சக்திகள் இருந்தால் ஒரு மடங்குக்கு மூன்று மடங்கு அதிகமாகும். இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள ஒரு சில எப்ப பார்த்தாலும் ஒரு சில மனக்கவலை, ஒரு மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். கவலைகள் தான் அதிகமா இருக்கும், சண்டைகள் சச்சரவுகள் தான் அதிகமா இருக்கும். இது எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்காது, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் அந்த எதிர்மறை சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மன அந்த மன அந்த ஒத்த கருத்து இல்லாம, புரிதல் இல்லாம ஒரு சில, ஏன் அப்படின்னா அந்த எதிர்மறை சக்திகளோட அது இறை, அதுக்கு அதனுடைய பசிக்கு இரை என்ன அப்படின்னா இது போன்று சண்டை சச்சரவு கவலை கண்ணீர் கருமாயம், இதுதான் அதுக்கு இரையே. அதனால அதை அதிகமாக அதை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, குலசாமியோட பார்வை சட்டடியா அங்க விழுகவே விழுகாது. குலதெய்வத்தை நாமளே போய் நினைச்சு நாம் போய் வ- வணங்க போனாலும், குலதெய்வத்துக்கு விளக்கு போட போனாலும், குலதெய்வத்துக்கு விரதம் பிடிக்க போனாலும் நமக்கு நிறைய தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு. நம்மளை அந்த தெய்வத்தை நோக்கி நம்மளை விடாது அந்த எதிர்மறை சக்திகள். இது ஒன்பதாவது. பத்தாவது என்ன அப்படின்னா, ஒரு சில வீட்டில் இருக்கிற ஒரு சில மக்களுக்கு உடல்ல ஒரு சில காயங்களோ அல்லது ஒரு சில பலிகளோ அல்லது மனதளவு உடல் அளவு ஏதாவது ஒரு சேதாரம், பொருளளவு, ஒரு தொழில், ஒரு வாகனம், இது போன்று ஏதாவது ஒரு சேதாரத்தை கொடுக்கறதான் இந்த எதிர்மறை சக்திகளோட அதிக அறிகுறிகள் தான். இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது எங்கேயுமே இருக்காது. ஆனால் இருந்தாலும் இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தா அதை சரி பண்ண முடியும். எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, முதல்ல அந்த இருக்கிற எல்லையில நாம எதுவுமே சரி பண்ண முடியல அப்படின்னா குலசாமி கோவிலுக்கு போறது, நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களோட ஆலயங்களுக்கு போறது, அப்படியே இல்லை அப்படின்னா ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வர்றது, அங்கிருந்து குலதெய்வ மண்ணை எடுத்துட்டு அந்த தெய்வத்தை நினைச்சு என் வீட்டுல என் எல்லையில ஒரு விருத்தி இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை, இது மாதிரி சண்டை சச்சரவுகள் இருக்கு, நீ இந்த மண்ணுல நீ அந்த எல்லையில வந்து நீ பேசணும், நீ என்னை காத்து நிக்கணும்னு நிலையில கட்டுறது, சாமி ரூம்ல வச்சு நாம கும்பிடுறது, புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த எல்லையில தொளிக்கிறது, அது சமயம் இஷ்ட தெய்வங்களை நோக்கி அந்த இஷ்ட தெய்வங்களை அழைச்சு அந்த எல்லைக்கு வரும்போது இது போன்ற தெய்வ சக்திகள் அந்த நம்மளுடைய வீட்டுல இருக்கிற நம்ம வீட்டுக்கு எல்லைக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் குறையும், அம்புட்டையும் அடிச்சு தொடச்சு வெளியே எரியும், பிடுங்கி எரியும். அதே சமயம் அந்த குலதெய்வம் இதுக்கு இதுதான், இது இதுதான் காரணம், இதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில உத்திகளை, ஒரு சில சாங்கியங்களையும் அந்தந்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கும். அந்த மக்களுக்கு புரியலாட்டினாலும் அந்த மக்களை தேடி வர்ற வெளியாட்கள் மூலியமாக ஒரு சில பரிகாரங்களை, ஒரு சில விஷயங்கள், சாங்கியங்களை சொல்லி அந்த எதிர்மறை சக்திகளை சரி பண்றதுக்கு உண்டான வழி வழிமுறைகளை நமக்கு வகுத்து கொடுக்கும். குலதெய்வத்தோட சக்தி, நாம வணங்குற இஷ்ட தெய்வத்தோட சக்தி. அதனால எதிர்மறை சக்தினா என்ன, அதுக்கு என்ன தேவை, அதனுடைய அறிகுறி என்ன, ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் அதை எப்படி நாம சரி பண்ண முடியும், அதுக்கு யார் சரி பண்ணுவா, அதுக்கு என்ன மருந்து, அதனுடைய அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வ சக்தி நாம பேசணும், நல்லா துடிகொண்டு பேசணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் நாம உற்று நோக்கணும், அதை கவனிக்கணும், அதை முளையிலே கிள்ளி எறியணும். அப்பத்தான் தெய்வ சக்தி வளமா சகல வளமா நம்மளை பாதுகாப்பா நமக்கு அரவணைக்க நாமளே அதுக்கு வழிவகை செய்ய முடியும். நமக்கு கெட்ட நேரங்களையும் நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும். நமக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் முன்னாடி குலசாமி நின்று அதை தடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட கொண்டு வர வைக்கும். அந்த குலதெய்வத்தை முன்னிறுத்தணும் அப்படின்னா இது மோ இது போன்ற எதிர்மறை சக்திகள் இருந்துச்சு அப்படின்னா அது முளையிலே கிள்ளி எறியணும். வீட்டிலேயே அதை சரி பண்ணணும். துர்நாற்றங்கள் இருக்கா உடனே வீட்டை சுத்தம் பண்ணணும், ஓடணும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்தத்திலிருந்தும் தொளிக்கணும், அவ்வளவுதான். அந்த தீர்த்தத்துல ஒரு சொட்டு விழுந்தா போதும், அந்த துர்நாற்றமானது ஒரு கணத்துல மாறும். விபூதியும் சந்தனமும் செவ்வாதும் பூக்களோட மனங்கள் அந்த இடத்துல கண்டிப்பா வரும். அதுக்கு அந்த ஒரு சில தீர்த்தம் நமக்கு வழி வழிவகுத்து கொடுக்கும்னு சொல்லி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட இந்த பத்து எதிர்மறை சக்திகளோட அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.